ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சூப்பரான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் இங்கே இருக்க சாரி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மதுரையில் அதர் ஷாப்போட நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப இங்கே மட்டும்தாங்க கம்மியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிந்தட்டிக் காட்டன் சாரி தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடிய போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்ல தான் போட்டுக்கிறது காட்டிலும் விலை கம்மியாகவும் இருக்கும், கூடயும் இருக்கும் சொல்லிட்டு அதனால் எப்பயுமே எடுத்து பார்க்கணும்னு சொல்லுவேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி தான், ஒன் எயிட்டி தான் போட்டுருக்கோம். நூற்றி ஐம்பது ரூபா தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேலை இருக்குமா, அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். நிறைய சாரீஸ் இந்த மாதிரி இருக்கும். அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நீங்கள் அதில் போட்டிருக்கிறத பார்க்குறீங்க, எடுத்து பாருங்கள். ஒரு ஒரு சாரி எந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிக்கோ அதை எடுத்து ரேட் என்ன சொல்லி பாருங்கள், நெக்ஸ்ட் நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ நான் போடுறேன், அதெல்லாம் மிக்ஸியில் பண்ணிருப்பாங்க. இந்த புரோசா சாரீஸ் சொல்லும் அது எல்லாமே உள்ளே எடுத்து போட்டுட்ருப்பாங்க. இப்போ நம்ம எனக்கு பார்க்குறாங்களா அவங்களே எடுத்து போட்டிருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்னா அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக இடைக்கிடைக்கு ஏதாச்சும் ஒரு சாரி போட்டிருப்பாங்க. சூப்பரான டிசைனு. அந்த சம்மருக்குலாம் வேறு லெவல் கட்டிட்டு போகலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்கீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பூனம் பைப்பிங் சாரின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி முடிய இருக்குங்க. நல்லாயிருக்கும் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி நானும் மதுரையில் நிறைய ஷாப்பில் சாரீஸ் எடுத்து பார்த்துருக்கேன். ஒரு பெரிய ஷாப்பில் ஓப்பன் பண்ணாங்க, அதிலெல்லாம் ஒரு சாரீ எடுத்து வந்து பிங்க் கலரில் கட்டவே முடியாது, ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். சாரீ வந்து சாஃப்ட்னஸ் இருக்காது, ரேட் அதிகம். இங்கெல்லாம் பார்த்து வச்சுங்க விலை கம்மியாக இருக்கும். அண்ட் பார்த்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மல்டி கலரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரெயின்போ சாரின்னு சொல்லிட்டு வீடியோஸில் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இதில் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அது வந்து காட்டன் மெட்டீரியல் மாதிரி வரும். ஃபேன்சி காட்டன் வருது பார்த்தீங்கன்னா, சிந்தட்டிக் காட்டன், ஃபேன்சி காட்டன் அந்த மாதிரில வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரிலே வந்திருக்கு. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே பைப்பிங் வச்சுருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சுருப்பாங்க. பார்த்தா தெரியுது பார்த்தீங்கன்னா. அதான் நான் கீழே மட்டும் நிறைய மென்ஷன் பண்ணியிருந்தேன், பைப்பிங் வர மாதிரி பார்த்து பார்த்து உங்களுக்கு தெரியட்டும்னு சொல்லி நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இடைக்கிடைக்கு சமைக்கி போட்டிருப்பாங்க, பைப்பிங் வச்சுருப்பாங்க. அண்ட் வித் ப்ளவுஸோடய வரும் உங்களுக்கு கம்மி ரேட்டில். இப்போ இது கூட டூ ஹண்ட்ரட், இதுக்கும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த சாரி பிடிச்சிங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு, எப்போ இதில் போட்டிருக்க ரேட்டு கம்மியாக இருக்குது பஸ்ஸில். அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்கிறது இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஹேங் பண்ணிருப்பாங்க பார்த்தீங்களா. ஒரு ஒரு டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தனியாக இருக்கும், மெட்டீரியல் வேறு மாதிரி இருக்கும். இந்த பிக் பார்டர் வச்சது இந்த மாதிரி நிறைய இருக்கும். நீங்கள் பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா அந்த டிசைன் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய இருக்குங்க. இல்லைங்க நான் கொஞ்சம் காஸ்ட்லியாக ஒர்க் வச்ச சாரீ வாங்குவேன் சொன்னால் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரீ போட்டிருப்பாங்க, நிறையா இருக்குது. இதில் கம்மி ரேட்டு கூட இருக்குது, ஹேங்கர்லேயே போட்டிருப்பாங்க. அது ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடு, இதெல்லாம் thousand five hundred thousand six hundred அந்த ரேஞ்சில் இந்த மாதிரி ஒர்க் வச்சது இருக்கும்.
நெக்ஸ்ட் டைம் பார்க்குறது வந்து பார்த்திங்கனாக்க பனாரஸ் சாரீஸ் தான். இது வந்து நம்ம எப்பயும் சொல்கிறது தான், பட்டு சேரீக்கு இப்போல்லாம் சப்ஸ்டியூட்க்கு இந்த சாரீ தான் கட்டுவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடியும் இருக்குது. கலர்ஸ் பார்த்தாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே மேலே ஹேங் பண்ணியிருக்காங்க விசிறி மாதிரி, பார்த்தா உங்களுக்கே தெரியும். எந்த டிசைன் எந்த செக்ஷனில் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அங்கேயே அடுக்கி வச்சுருப்பாங்க. இந்த டிசைனில் கலர் இருக்கான்னா சொல்லிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு இருக்கலாம். நிறைய நான் சாரீஸ்லாம் நிறைய கலெக்ஷன் பண்ணுவேன். அந்த பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கணும், ஹோல்சேல் ரேட்டில் இருக்க மாதிரி இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்குனாக்க நீங்கள் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே மற்ற ஒரு தடவை சாட்டர்டே சண்டே நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்கி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்ஸை சொல்லுவீங்க. எங்கள் பக்கம் நிறைய காற்று, திருவிழா நல்லா வீட்டு சத்தம், ஒரு சமயம் மழை பெஞ்சு இடி சத்தம்லாம் கேட்கும். அதனால் பெட்ஸெல்லாம் நல்லா குலைக்க ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைங்க உள்ளே அடைச்சி வச்சுட்டு எடிட்டிங் பண்ணிட்டு சவுண்டு வரும் நிறையா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கலெக்ஷன் இருக்குது சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக லேஅவுட் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறோம் பா சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி ஒன்று பார்ப்போம். சிந்தட்டிக் காட்டன் பார்த்தீங்களா, ஃபேன்சி காட்டன், சிந்தட்டிக் காட்டன் அதெல்லாம் இந்த மாதிரியாக இருக்கும். அஜந்தா ப்ளூ மாதிரியாக தான் இருக்கும். அந்த வாட்டர் மெலன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ப்ளவுஸு பார்ட்ரு ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த கலரில் ப்ளவுஸ் இருந்தால் நீங்களே போட்டுக்கலாம். பிங்க் கலரில் இருந்தாக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வாங்குகிற சாரீஸ் எல்லாம் வீடியோவில் கட்டிட்டு வருவேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்கள ரிப்பீட் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் ஈதுனாலும் எப்பயும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான் சொல்வேன். நிறைய கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன் நான். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நம்ம தங்கலாம், எந்தெந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ் எல்லாம் இருக்குது, எந்தெந்த மாதிரி குக்கிங்லாம் இருக்குது, நிறைய விளாக்ஸ் எல்லாம் இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.